அன்பு தமிழ் சொந்தங்களை ட்விட்டர் சேனலுக்கு வரவேற்கிறேன். மத்திய அரசு எல்பிஜி கேஸ் வாங்குறாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் ஒரு புதிய ஒரு ஆப்பு வச்சிருக்கிறாங்க. அந்த ஆப்பு என்ன ஆப்பு, அதை எப்படி எடுக்கலாம், என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ மூலமாக சொல்ல வந்திருக்கிறேன். எல்பிஜி கேஸ் வாங்குறவங்களுக்குலாம் வந்து என்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு புதிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த வரக்கூடிய ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இந்த திட்டத்தை கொண்டு வர போகிறதுனால வீடு வீடாக அவங்க வீட்டுக்கு வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு புதிய செய்திகள் கொடுத்துருக்கிற அடிப்படையில் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா முழு டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாமல் நண்பர்களுக்கு உடனடியாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பக்கம் புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, அன்பர்களே, சொந்தங்களே, எல்பிஜி லிக்விட் பெட்ரோலியம் கேஸ், இந்த கேஸ் சிலிண்டர் மூலமாக Indian gas, Bharat gas, H P gas சந்தாதாரர்கள் வாடிக்கையாளர் நம்ம இருப்போம். நம்ம வந்து ஒவ்வொரு மாதமும் வந்து கேஸ் நம்ம வாங்குறோம். மாதத்தில் ரெண்டு சிலிண்டர் வாங்குறவங்க இருக்காங்க, மாதத்தில் மூணு சிலிண்டர் வாங்குறவங்க இருக்கிறாங்க. ஒரு வருஷத்துக்கு வந்து பத்து சிலிண்டர் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, அந்த மானியத்தோட கொடுக்குறாங்க. ஃப்ரீன்னு சொல்கிறதோட மானியம். அதுக்கு மேலே வந்து வியாபார ரீதியாக வந்து டேக்ஸ் அதிகமாக போடுறாங்க. இன்றைக்கி ஒரு ஒரு சிலிண்டரோட விலை பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி பதினெட்டு ரூபா வச்சிருக்காங்க. பத்து சிலிண்டர் மாதத்துக்கு நீங்கள் வருஷத்துக்கு வாங்கினோம்னா தொள்ளாயிரத்தி பதினெட்டு ரூபா. அது இல்லாமல் கூடுதலாக நீங்கள் ப பத்து சிலிண்டருக்கு மேலே நீங்கள் வாங்கினீங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா தொள்ளாயிரத்தி பதினெட்டு ரூபாயிலேருந்து ஆயிரத்தி நானூறுரூவா வரைக்கும் அதாவது மானியம் இல்லாத கேஸாக உங்களுக்கு மாறிடும். ஓகே, இப்போ Indian gas, Bharat gas, H P வாடிக்கையாளர்களே உங்களுக்கு எல்லாம் மத்திய அரசு ஒரு ஆப்பு வச்சிருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா ஃபஸ்ட்டு. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேஒய்சிங்கக்கூடிய விவரத்தை வந்து நிறைய பேர் மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா பத்து வருஷத்துக்கு ஒருத்தர் வந்து கேஒய்சி எடுப்பாங்க. இப்போ கூட எல்லார் வீட்டுக்கும் வந்து உங்களுடைய கேஸ் இணைப்பு எப்படி இருக்குது, இரநூத்தம்பது ரூபா கட்டணத்தை வாங்கிக்கிட்டு நான் வந்து பாரத் கேஸ்லேருந்து வரேன், இந்தியன் கேஸ்லேருந்து வரேன்னு சொல்லிட்டுலாம் ஒரு அதிகாரிங்க ரெண்டு பேர் வந்தாங்க. நம்ம பணத்தை கொடுத்தோம், கேஸ் இன்சூரன்ஸ் கவர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு போனாங்க. இது மக்கள் மத்தியில் ஒரு கொந்தளிப்பையும் ஏற்படுத்திச்சு, என்ன இப்படிலாம் செய்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி மத்திய அரசு என்ன ஒரு செய்தியை சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, இருபத்தி ரெண்டு ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுலேருந்து புதிய செய்தி நமக்கு என்ன கிடைச்சிருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, மத்திய அரசு ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்குறாங்க. அதாவது கேஒய்சி பண்ணுறவங்க அனைத்து பேருமே வந்து கைரேகையை வச்சு தான் நீங்கள் கேஸ் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கி காலகட்டத்தில் நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு கேட்டிங்கனாக்கா, கேஸ் வந்த உடனே உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். ஓடிபி நீங்கள் கொடுத்தா மட்டும்தான் அந்த நம்பர் நாலு இலக்க என்ன கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு டெலிவரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து கைரேகையை வச்சு தான் நீங்கள் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. மத்திய பெட்ரோலியம் துறை அமை அமைச்சர் சொல்லியிருக்காங்க, பியூஷ் கோயல். ஓகே, இப்போ வந்து நம்ம எப்படி வந்து இந்த ஆப்பை எடுக்கலாம் அப்படின்னு சொன்னாக்கா, ஒரு தடவை மட்டும்தான் இந்த கைரேகையை வச்சுட்டு போயிடுவாங்களா, ஒவ்வொரு தடவையும் கேஸ் வாங்கும்போது கைரேகை வைப்பாங்களான்னு சொல்லிட்டு ஒரு புரியாத புதிராக இருக்கிறதுனால பியூஷ் கோயல் அவர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, பெட்ரோலியத்துறை அமைச்சர் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னாக்கா, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, ஒன் டைம் தான் உங்களுக்கு வந்து வாங்க வருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இப்போ அதிகாரிங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒவ்வொரு தடவையும் நீங்கள் கேஸ் வாங்கும்போது அதாவது ஓடிபிக்கு பதில் நீங்கள் கைரேகையை வச்சு தான் வாங்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து அனைத்து கேஸ் வாடிக்கையாளர்கள், இந்தியன், பாரத், ஹெச்பி வாடிக்கையாளர்கள் எல்லாருக்குமே இது பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா ஆள் மாறாட்டம் முறைகேடுகளில் வாங்கி ஒரே வீட்டில் மூணு ரேஷன் கார்டு இருந்துச்சுன்னா மூணு கேஸை வாங்கி ஒரு கேஸை யூஸ் பண்ணிட்டு ரெண்டு கேஸை வந்து வெளியில் வித்துடுறாங்க. ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி ஐநூறுரூவா, ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. இந்த முறைகேடுகள்லாம் தடுக்கணும்னு சொல்லிட்டு பெட்ரோலியத்துறை அமைச்சகம் வந்து ஒரு புதிய முடி முடிவு எடுத்திருக்கிறாங்க டெல்லியில். இதன் அடிப்படையில் வரக்கூடிய ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து கண்டிப்பாக கேஒய்சி நீங்கள் பண்ணி கைரேகையை வச்சா மட்டும்தான் பயோமெட்ரிக் மூலமாக உங்களுக்கு கேஸ் இணைப்பு கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்கிறதுனால மக்களே எச்சரிக்கையாக இருங்க. எந்த நேரத்துலையும் உங்கள் வீடு தேடி வரலாம். இல்லை கேஸ் கொண்டுட்டு வரும்போது உங்களுக்கு வந்து கேஒய்சி எடுக்கப்படும். அதில் வந்து ஆதாரும் உங்களுடைய mobile register mobile number, ration card, உங்களுடைய பயோமெட்ரிக் கைரேகையை வச்சா மட்டும்தான் உங்களுக்கு கேஸ் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. இது தொடருமா இல்லை ஒன் டைமா அப்படிங்கிறத வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் என்ன செய்திகள் நம்மக்கிட்ட வருதோ தமிழக மக்களுக்கு டிடி சேனல் சொந்தங்களுக்கு இந்த வீடியோ போடுறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, மகிழ்ச்சியான செய்தி தான், கொஞ்சம் வருத்தமாக இருக்கும், உடனே ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. புதிய சிந்தனையோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.